வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. காக்க காக்க கனகவேல் காக்க, நோக்க நோக்க நொடியில் நோக்க. வெற்றிவேல் வீரவேல் சுற்றி நின்ற பகைவர் தம்மை தோள் நடுங்க வைத்த எங்கள் சக்திவேல், ஞான சக்திவேல். அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் ஒரு சிறப்பான செவ்வாய்க்கிழமை. இந்த செவ்வாய்க்கிழமையில முருகனுடைய இந்த ஒரு சக்தி வாய்ந்த ஒரு வரி மந்திரத்தை பற்றி உங்களுக்கு கூறுவதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். முருகன் வேறு கிடையாது, அவருடைய வேல் வேறு கிடையாது. முருகனும் ஒன்றுதான், அவர் திருக்கையில இருக்கக்கூடிய வேலும் ஒன்றுதான். முருக வழிபாட்டிற்கு முன்னரே வேல் வழிபாடு அப்படிங்கிறது ஆரம்பமாகிடுச்சு. இந்த காலகட்டத்தில் முருகனை வழிபாடு செய்கிறவர்கள், முருகனுக்காக தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறவர்களோட எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகமாகிட்டே தான் இருக்குது. வெற்றிலை தீபத்தில் தொடங்கி தோரம்பருப்பு தீபம், பாலாடை தீபம், செங்கல் தீபம் அப்படின்ட்டு வெவ்வேறு வகையான தீபங்கள் முருகனுடைய அருள் வேண்டி அவருடைய பக்த கோடிகள் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் தினம்தோறும் ஒரு அஞ்சு நிமிஷம் செலவு பண்ணி முருகனுடைய பெயரை, அவருக்கு உரிய பாடல்களை, குறிப்பாக வேல்மாறல், திருப்புகழ், கந்தசஷ்டி கவசம், ஸ்கந்த குரு கவசம், கந்தர் அனுபூதி, கந்தர் அலங்காரம், சண்முக கவசம், இதையெல்லாம் பாராயணம் செய்து அவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்களை எல்லாம் ஒவ்வொன்றாக களைந்து ஒரு நிம்மதி பெருமூச்சு விட்டுட்டு இருக்கிறாங்க. அதற்கு மிக முக்கிய காரணமே முருகனுடைய வழிபாடு தான். முருகன் என்றால் அழகு, இளமை, அறிவு அப்படிங்கிறது பொருள். அதனால தான் முருகனை சஷ்டி திதியில் விரதம் இருந்து அந்த முருகனை போல அழகும் அறிவும் நிறைந்த ஒரு ஆண் குழந்தை தனக்கு பிறக்க வேண்டும் அப்படின்னு பல பெண்கள் விரதத்தை கடைபிடிக்கிறாங்க. முருகர் தன்னுடைய பக்தர்களுக்கு பலவிதமான சோதனைகளை தருவார். ஆனால் சோதனைகளுக்கு பிறகு அவர் அவர்களுக்கு நல்ல வழியை காமிப்பார். ஏன்னா நம்முடைய கர்ம வினைகள் நீக்கினதுக்கு அப்புறம்தான் நம்ம வந்து சந்தோஷத்தை அனுபவிக்க முடியும். அந்த கர்ம வினைகள் எப்படி வந்து குறையும், நம்முடைய கர்மா எப்படி குறையும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம மனதால வேதனைப்படணும், உடலால வேதனைப்படணும், உயிரோடும் வேதனைப்படணும். ஸோ எல்லா வே எல்லா வகையிலும் நம்ம வேதனைப்பட்டதுக்கு அப்புறம்தான் நமக்கு ஒரு நல்ல வழி அப்படிங்கிறது பிறக்கும். கேட்ட உடனே கிடைச்சிட்டா அதற்கு மதிப்பே இருக்காது. அப்படிங்கிறதுக்காக தான் தன்னுடைய பக்தர்களை பல சோதனைகளுக்கு அவர் ஆளாக்குவார். அவங்க எந்த நேரத்திலேயாவது தன்னை மறக்கிறார்களா, தன்னை வந்து என்ன சொல்றது, உதாசீனப்படுத்துகிறார்களா அப்படின்னு பார்ப்பாரு. பார்த்துட்டு அவங்களுக்கு எந்த நேரத்துல என்ன தரணுமோ அதை சரியாக தந்துடுவார். இந்த பதிவோட நோக்கமே, இப்ப நிறைய பேருக்கு முருகன்னா ரொம்ப பிடிக்கும். ஆனா இந்த காலகட்டத்துல எல்லாருமே வேலைக்கு போறவங்க, அவசர அவசரமான ஒரு வாழ்க்கை சூழல்ல எல்லாருமே இருக்கிறாங்க. எல்லாருக்கும் வேல்மாறல் படிக்கணும், தினம்தோறும் கந்த சஷ்டி கவசம் படிக்கணும், கந்தகுரு கவசம் படிக்கணும், இல்லை திருப்புகழில் ஏதாவது ஒரு குறிப்பிட்ட திருப்புகழ் படிக்கணும் அப்படின்னு ஆசை இருக்கும். ஆனால் நேரம் அவர்களுக்கு இருப்பது கிடையாது. நேரமின்மை காரணமாக அவங்க தங்களுடைய கால்களில் சக்கரம் கட்டிக்கிட்டு ஓடிக்கிட்டே இருக்கிறாங்க. இப்ப கூட்டு வழிபாடாக வேல்மாறல் பாராயணம் பல இடங்கள்ல நடக்குதுங்க. நம்ம ஒருத்தர் தனியா பாராயணம் செய்வதை விட நீங்கள் இருக்கக்கூடிய பகுதியில எந்த கோவில்லையாவது வேல்மாறல் பாராயணம் நடந்துச்சுன்னா அவசியம் அதுல நீங்க கலந்துக்கோங்க. ஏன்னா ஒரு ஐம்பது பேர் சேர்ந்து திருத்தணியில் உதித்தருளும்னு அந்த இடத்துல ப படிக்கும் பொழுது அதனுடைய அதிர்வுகள் வந்து ஒரு மிகப்பெரிய நேர்மறையான தாக்கத்தை நம்முள் ஏற்படுத்தும். உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய தீராத பிரச்சனைகள், தீராத நோய், அது உடல் பிணியோ மனப்பிணியோ உயிர் பிணியோ அனைத்து பிணிகளும் நீக்கி நமக்கு வந்து ஒரு நல்ல வாழ்க்கையை தந்தருள்வார் முருகர். அதனால உங்க பகுதியில கூட்டு பிரார்த்தனையாக பாராயணம், கந்த சஷ்டி கவசமோ கந்தகுரு கவசமோ எது வேணாலும் பாராயணம் செஞ்சாங்கன்னா கட்டாயமா போய் நீங்க அதுல கலந்துக்கோங்கங்க. எந்த மந்திரங்களை சொல்ல உங்களுக்கு நேரம் இல்லாட்டாலும் பரவாயில்லைங்க. இப்ப நம்ம சொல்லக்கூடிய ஒரே ஒரு வரி மந்திரத்தை நீங்க ஒரு முறை உச்சரித்தால் கூட போதும். ஒரு நாளைக்கு ஒரு முறை நீங்க உச்சரித்தாலே போதும். நீங்க வந்து பூஜை ரூமுக்கு போகணும், அங்க விளக்கேத்தணும், அகர்பத்தி ஏத்தணும், பூ வைக்கணும், நெய்வேத்தியம் வைக்கணும் அப்படின்னு எந்தவித அவசியமும் கட்டாயமும் கிடையாது. ஜஸ்ட்டு நீங்க குளிச்சு முடிக்கிறீங்க, உங்க சாப்பாடு சாப்பிட்றீங்க, வேலைக்கு போறீங்க, ஒரே ஒரு நிமிஷம் முருகனை நினைத்து இந்த ஒரு வரி மந்திரத்தை மட்டும் சொல்லிட்டு நீ தான் என்னை காப்பாற்றணும் அப்படிங்கிறத மட்டும் நீங்க வேண்டிக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் தீரும். எதை பற்றிய ஒரு பயம் அப்படிங்கிறதே உங்களுக்கு இருக்காது. ஏன்னா நிறைய பேரோட வாழ்க்கையை பின்னுக்கு இழுப் இழுப்பது வந்து எது தெரியுமா? இந்த பயம்தான். எதை பற்றியாவது ஒரு பயம் எந்த நேரத்துலையும் அவங்க மனதில் ஓடிக்கிட்டே இருக்கும். இப்படி ஆயிடும், அப்படி ஆயிடும், ஏதாவது ஒரு பயம். இந்த பயத்தை இல்லாமல் ஆக்கக்கூடியது தான் இந்த ஒரு வரி மந்திரம். சிவபெருமானே அருளியது இந்த ஒரு வரி மந்திரம். அது மட்டும் இல்லாம இந்த ஒரு வரி மந்திரத்தை நம்ம தினமும் தூங்க போறதுக்கு முன்பு ஒரே ஒரு முறை உச்சரிச்சுட்டு முருகனுடைய திருநீற்றை நெற்றியில் அணிந்து கொண்டு நம்ம தூங்க போனோம்னா நிச்சயமாக அடுத்த நாள் இந்த மந்திரம் வந்து நமக்கு வந்து ஒரு கவசமாக இருந்து நம்மை பாதுகாக்கும் அப்படின்னும் சொல்லப்படுது. ஸோ உச்சரிக்கும் நேரம் அப்படிங்கிறது உங்ககிட்ட தான் இருக்குது. நீங்கள் எந்த உங்களுக்கு சௌகரியமான நேரத்தில் நீங்கள் உச்சரிக்கலாம். நீங்கள் சுத்தபத்தமாக இருக்கும் பட்சத்தில் உங்கள் பூஜை அறைக்கு போய் ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டு முருகர் படத்திற்கு முன்பு அமர்ந்து இந்த மந்திரத்தை ஆறு முறை உச்சரித்தாலே போதும். இல்லை எனக்கு நேரம் இருக்குது, இன்றைக்கி நான் ரொம்ப ஃப்ரீயாக இருக்கேன்னா நூற்றி எட்டு முறை கூட நீங்கள் உச்சரிங்க. கொஞ்சம் திருநீரை கையில் எடுத்துக்கோங்க. ஆறு முறை உச்சரித்தால் கூட நீங்கள் திருநீரை எடுத்து முருகர் படத்திற்கோ அல்லது அவருடைய வேலுக்கோ நீங்கள் அர்ச்சனை செய்கிற மாதிரி விபூதி அர்ச்சனை வந்து செய்யலாம். அந்த விபூதியை நீங்கள் தனியாக ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா அது வந்து மருந்தாக மாறிடும். வெறும் திருநீர் இந்த மந்திரத்தை சொல்லி வேல்கிட்டேயோ முருகன்கிட்டயோ நீங்கள் அர்ச்சனை செய்யும் பொழுது அது ஒரு பெரிய மாமருந்தாக ஆயிடும். உடம்பு சம்பந்தப்பட்ட அனைத்து நோய்களையும் தீர்க்கக்கூடிய ஒரு மருந்தாக ஆ ஆயிடும். அதை நீங்கள் விபூதியை நீங்கள் உள்ளுக்குள்ளும் சாப்பிடலாம். அல்லது இப்போ வந்து ஒரு வயிறு வலி இல்லது முட்டி வலி அப்படின்னா கூட நீங்கள் அந்த வயிறு மேலே ஒரே ஒரு கொஞ்சமான விபூதியை தூவிட்டு நீங்கள் அதை வந்து தடவி விட்டீங்கனாலே போதும், அந்த இடத்துல இருக்கக்கூடிய நோய் தீரும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்குது. ஸோ இது வந்து உங்களுடைய விருப்பம்தான். அந்த ஒரு வரி மந்திரம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஓம் நமோ குமாராய நம, ஓம் நமோ குமாராய நம, இதுதாங்க அந்த மந்திரம். இந்த மந்திரத்தை நீங்கள் சுத்தபத்தமாக இருக்கும் பட்சத்தில் உங்கள் பூஜை அறையில் போயிட்டு உச்சரிக்கலாம். அப்படி இல்லாதவர்கள் நீங்கள் வெளியிலே நீங்கள் வந்து ஒரே ஒரு முறை உச்சரித்தாலே போதுமானது. இது வந்து ஒரு பாதுகாப்பு கவசமாக இருக்கும். சுத்தபத்தமாக இருந்தால் மட்டும் நீங்கள் திருநீர்லாம் வச்சு அந்த வழிபாடை செய்யுங்க. ஜஸ்ட்டு ஒரு கொஞ்சம் திருநீரை உங்களுடைய வலது கையில் வச்சு இந்த மந்திரத்தை ஆறு முறையோ அல்லது உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை சொல்லிட்டு அந்த வலது கையில் இருக்கக்கூடிய ஒரு துளி திருநீரை நீங்கள் உங்கள் வாயில் அப்படியே போட்டுக்கலாம். அது வந்து ஒரு மருந்தாக உங்களை எந்த விதமான தீயதும் வந்து தாக்காமல் பார்த்துக்கும். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாரெல்லாம் நம்ம சேனல் மெம்பர்ஸாக ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக ஜாயின் பண்ணிக்கோங்க. So thank you for வாட்சிங் this video. நன்றி.